யாரும் அறியாத ஒரு தோட்டத்தில் எல்லோரும் பூவாய் பூத்தார்களாம். யாரெல்லாம் அந்த பூவாய் மலர்ந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் எங்கள் குருநாதரே போற்றி என்று சொல்லி என் குருநாதருக்கு முதல் நமஸ்காரம் சொல்லி ஆரம்பிக்கிறேங்க. நாங்க இங்க பயணிச்சிருக்க ஸ்தலம் திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூருங்கிற கிராமத்துக்கு வந்திருக்குங்க. குரு பேரு பூமிநாதர்னு பெயர் சூட்டியிருக்காங்க. ஏன் இந்த ஊருக்கு மண்ணச்சநல்லூர்னு பேர் வச்சிருக்காங்க, எதற்காக இந்த குருவின் பெயரும் பூமிநாதர்னு வச்சிருக்காங்கன்னு யாரையோ போய் கேட்டாங்களாங்க. யார் யாரோ என்னென்னவோ பெயர் சொன்னாங்களாங்க. மண்ணுக்கான பிரச்சனை, வீடு பிரச்சனை, நிலம் பிரச்சனை, காடு பிரச்சனைன்னு சொல்லிட்டு யாராச்சும் தன்னுடைய சுயநலத்திற்கான பிரச்சனையை தேடிதான் எல்லோரும் இங்க வராங்களாங்க. தன்னலம் எதுவோ அது பொதுநலமா இருந்தா அவர்களுக்குள் இந்த உலகமே தனக்கு சொந்தமாகும்னு குருநாதர் சொன்ன ஒரே ஒரு வாக்கியமே போருங்க. இவங்களுக்கு ஏன் பூமிநாதர்னு பேர் வச்சாங்கன்னு தெரிஞ்சிருங்க. ஆனா உலகத்தை ஆண்ட நாதர்கள்லாம் ஏன் இந்த உலகநாதர்ன்ற பெயரை சூட்டிக்கிட்டாங்கன்றது கூட தன்னை ஆண்டவர்களுக்கெல்லாம் இந்த உலகத்தையே ஆள முடியும், தனக்குள் இருக்கிற ரகசியத்தை தெரிந்தவர்கள்லாம் உலகநாதராய் மாறலாம். அதே போல ஒரே ஒரு தத்துவத்தை தான் இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டாங்களாங்க. மண்ணுக்கு பெயர் போனவங்க யாரோ அவங்கெல்லாம் மண்ணை ஆண்டாங்கன்னு சொல்லுவாங்களாங்க. ஏன் பூமிக்கு நாதர்னு பெயர் சூட்டுறாங்கன்னா, பூமி எப்பேற்பட்ட விஷயத்த எல்லோருக்குள்ளும் தனக்குள்ள இருக்கிற பாரம்பரிய விஷயத்தை கூட மறைச்சு கொடுத்துருக்கோ, அதே போலதான் இந்த தனக்குள்ள இருக்கிற தன்மையை தனக்குள்ள இருக்கும் பொறுமையின் அடிப்படை தத்துவத்திலிருந்து தான் இந்த பெயரை சூட்டப்பட்டாங்களாங்க. ஏழாம் குலோத்துங்க சோழனால கட்டப்பட்ட ஸ்தலம் தாங்க இந்த மண்ணச்சநல்லூர்ல இருக்கிற பூமிநாத சுவாமின்ற கோயிலுங்க. இங்க மூன்று முறைகளை அழகா வர வச்சோட அழகா விரவிச்சு காட்டியிருக்காருங்க குருநாதர். குரு பேரு தட்சிணாமூர்த்தியா இருக்காங்க. மிகவும் பிரசித்தி பெற்ற கணம் பதித்தவராக இருந்து இந்த உலகத்தையே ஆளக்கூடிய சக்தி உன்னுள் உள்ளது மகனே, நீ மீண்டும் பொறுத்திருந்து இந்த பூமியை எப்படியெல்லாம் கையாளுகின்றாயோ உனக்குள் இருக்கும் சக்தி உன்னையே ஆளும் என்று சொல்லி இரண்டு மடக்கழகுகளை மூன்று விடங்களை விளைச்சு காட்டினாராங்க. ஒவ்வொரு நாளுமே தனக்குள் இருக்கும் ரகசியத்தையும் சரி குல விஷயங்களையும் சரிங்க குரு கொடுத்த குருநாதருக்கு இரண்டு விகிதங்கள் கொடுக்கப்பட்டதாங்க. ஒன்று, நவநீதங்களை எப்படி உருவாக்கணும், நவநீதத்தின் ஆசாரிய பீடங்களை எப்படி உருவாக்கணும்னு காட்டினாராங்க. மற்றொன்று, ஏலவார் குழலினா என்ன, அவர்களுக்குள் இருக்கும் சக்திய பீடங்கள்லாம் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக இங்க அம்மாவையே தர்ம சமக்தினின்ற நிலையில உருவாக்கி இருக்காராங்க. எல்லாரும் தர்மம்னா என்ன நினைக்கிறாங்கன்னா பிறருக்கு உதவி செய்து நினைக்கிறாங்க. தர்மம்ங்கிறது அது இல்லைங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தனக்குள்ள இருக்கிற உயிர் சக்தி எப்படிப்பட்டது, எப்பேற்பட்டது, அதை யாருக்கெல்லாம் உயிர் ஊட்ட முடியும், அந்த உயிரை ஊட்டுறவங்களுக்கு பெயர் தான் தர்ம சம்வர்த்தினின்ற பெயரையும் கொடுத்து அழகு பார்த்தாராங்க குருநாதர். ஏன், எதற்கு, நான் யார் என்கிற விஷயத்துல இங்க மூன்று விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. முதல் பீடமா குரு வளர்ப்பீடம் தான் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இரண்டாவது பீடத்துல யாருக்கெல்லாம் வலம், தெற்கு, மேற்கு இவை அனைத்தையும் உரு கொடுக்கணுங்கிறதையும் பெருவார்த்தையா செஞ்சு காமிச்சினாருங்க. ஒரே ஒரு விஷயம்தாங்க, இங்க பூமி எதனை சுற்றி உற்று நோக்கிக்கிட்டு இருக்குங்கிறதுக்கு தன்னையும் சுற்றி கொண்டு தனக்குள் இருக்கிறோம் குருவையும் சுற்றி கொண்டு வருவது போல இங்க இரண்டு நிலங்களை ஒரே நிலத்தாசிரியரா இருந்து குருவையும் சுற்றி கொண்டு இந்த உலகத்தையும் எப்படி சுற்று வைக்கணுங்கிறது தான் இங்க மூன்று உலகங்களை ஆண்ட குருநாதர்களா இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களாங்க. வடக்குல இருந்து தெற்குக்கு யாரெல்லாம் பயணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்ல தெற்குல இருந்து மீண்டும் ஆதி மூலவரின் சொர்க்க தோட்டத்தை எப்படியெல்லாம் உரு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு சீடன் ஒரு குரு எப்படியெல்லாம் உருப்படுத்தப்படணுங்கிறதுக்கான ஒரே ஒரு வரலாறு தாங்க இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. குருனா என்ன, சீடனா என்னங்கிறதுக்கு இரண்டாவது மாத சுவடை இந்த இடத்துல இருந்து நாங்க விளக்கம் கொடுத்துருக்கோங்க. இதுல சில சுவடுகளை மறைமுகமாகவும் கொடுத்துருக்கோம், சில விஷயங்களை நேரடியாகவும் கொடுத்துருக்கோங்க. தெற்குனா யாருக்கு கொடுக்கப்பட்டதுங்கிறத இதுவரை யாருமே கணிக்கப்படாத பொழுது முதல் முறையா உலகத்தை ஆண்ட ரகசியர்கள் யாரோ அவர்கள் இங்கள் வரும் பொழுது இந்த இடமும் புண்ணிய பூமியா மாறட்டும்னு முழு உத்வேகத்தை கொடுத்து உலகத்தையே ரட்சகராக்கும் தன்மை யாரிடம் இருக்கின்றதோ அவரே பூமிநாதருங்கிறத சொல்லி முடிக்கிறோங்க. ஒரே ஒரு கைங்கரிய வாசகத்தை இரண்டாவது வாசகத்துல எடுத்து சொல்றாங்க. உலகமெல்லாம் நாங்கள் பரிச்சயம் செய்யும் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ஸ்தலங்கள் எல்லாம் எப்பேற்பட்டது, யாருக்காக உருவாக்கப்படுகிறது, எதற்காக உருவாக்கப்படுகிறதுன்றதை மட்டும் ஒவ்வொருத்தரும் சிந்திச்சாங்கன்னா போதும். இந்த உலகமே தனக்குள் இருப்பதை ரகசியமா வைத்துக் கொள்ளவில்லை, அனைவருக்கும் பொதுப்படையானது, அனைவருள்ளும் இருந்து சமநிலையை கொடுக்க உள்ளதுன்றதையும் புரிந்துக்கலாங்க. யாரெல்லாம் தன்னுள் இருக்கும் ரகசியத்தை அறியும் பட்சத்தில் தனக்குள் உருவத்தை கொடுத்த குருநாதரே இதற்கெல்லாம் சாட்சின்றதை புரிந்து கொண்டார்களானால் அவர்களும் ஒவ்வொரு சீடர்களாய் ஏற்படும் பட்சத்துல அவர்களுக்கு பெயரும் பூமிநாதன் இல்லை உலகநாதன்ற பெயரோடு அழைக்கப்படுவார்களாங்க. இரண்டாவது பூ பூமி சுற்றுக்குள்ள இன்றும் பல தவள சவுடுகளை உருவாக்கக்கூடிய சக்தி மேலும் மேலும் வலுப்பெற வேண்டும் என்றால் இப்பூமியிலிருந்து முதல் மண் எது என்பதை யார் ஒருவர் கணித்து தனக்குள் அதை அறிய முற்படுகின்றாரோ அவரே பூமிநாதர். அதை உணர்த்துபவரே பூமிநாத சுவாமிங்கிற பெயரோடு அழைச்சு முடிக்கிறோம். என்றும் எங்கள் எல்லையில்லா குருநாதருக்கே என்றும் மனசமர்ப்பணம் சொல்லி முடிக்கிறோங்க. குருவே சரணம், குருவடி சரணங்க.